Rajapaksa குடும்பத்தினரின் பாரிய மோசடியை வெளிப்படுத்திய முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா. அரசின் தவறுகள் அதிகாரிகள் மீது சுமத்தப்படுகின்றது, குற்றம் சாட்டும் மொட்டு கட்சி. குறைநிரப்பு பிரேரணை தொடர்பில் எதிர்க்கட்சியின் நிலைப்பாடு. தென்னிலங்கை அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள ரணில். தொடர்பான விரிவான செய்திகள். ராஜபக்ச குடும்பத்தினர் இந்நாட்டில் 9 வருடங்களில் 15 பில்லியன் அமெரிக்க டாலரை களவாடியுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க தெரிவித்துள்ளார். இணைய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், நாங்கள் எடுத்த கணக்கெடுப்பில் ஒரே குடும்பத்தில் உள்ள 4 சகோதரர்கள் மற்றும் 4 மகன்மார்கள், ஒரு மச்சான் இந்நாட்டில் 2006ஆம் ஆண்டு ஆரம்பம் முதல் 2014 கடைசி வரை பாரிய திட்டங்களில் மட்டும் பல கோடி ரூபாவை கையூட்டாக பெற்றுள்ளனர். இதனாலேயே நாடு வங்குரோத்தானது. நான் பதவியில் இருந்து விலகுவதற்கு முன் பல அபிவிருத்தி திட்டங்களை செய்ய வேண்டும் என்ற நோக்கில் பாரிய 6 அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பித்தேன். அதில் முக்கியமாக அதிவேக நெடுஞ்சாலை திட்டங்கள் காணப்படுகின்றன. இந்த திட்டங்களுக்கு ஐரோப்பிய நாடுகள் கடன் வழங்குவதாக ஒத்துக்கொண்டிருந்தன. ஆனால் சீனாதான் முக்கியத்துவம் வழங்கியிருந்தது. அப்போது நாம் வெளிநாட்டு கடன்களை 1 வீதம் வட்டிக்கே பெற்றுக்கொண்டோம். ஆனால் ராஜபக்ச காலத்தில் 6 தொடக்கம் 9 வீதம் வட்டிக்கு கடன் பெறப்பட்டுள்ளது. அதில் சில வீதங்கள் அவர்களின் கணக்குகளுக்கு சென்றுள்ளதாக கூறப்படுகின்றது. எந்த அரசியல் தலைவரும் அவ்வாறான ஒரு வட்டிக்கு கடன் வாங்க மாட்டார். அத்தோடு சீனா எங்களின் பாரிய 6 அபிவிருத்தி திட்டங்களுக்கு கடன் வழங்கியது. அப்போது நான் செல்வதற்கு முன் நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தின் வேலைகளை ஆரம்பித்தேன். அதற்கு பின்னர் ஆட்சிக்கு வந்த மஹிந்த ராஜபக்ச இந்த திட்டங்கள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக சீன நிறுவனத்தை வரவழைத்து ஒன்றும் கேட்காமல் இந்த திட்டத்திற்கு 280 மில்லியன் செலவழிக்கப்படுகிறது தானே, எனக்கு 140 மில்லியன், அதாவது ஒரு திட்டத்திற்கு தேவை என கேட்டுள்ளார். அவர்கள் அவ்வளவு பணம் தர முடியாது என கூற வெளியில் செல்லுங்கள் என கூறியுள்ளார். அதாவது நாங்கள் கொண்டு வந்த சிறந்த ஒப்பந்தக்காரர்கள் அனைவரும் நாட்டை விட்டு சென்றனர் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அனுர அரசின் அரசியல்வாதிகள் செய்யும் தவறுகளை மறைப்பதற்காக அவற்றை அதிகாரிகள் மீது சுமத்தும் செயற்பாடுகள் தொடராக நடைபெற்று வருவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ எதிரிமான குற்றம் சாட்டியுள்ளார். மொட்டு கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் உரையாற்றும் போதே இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்து உரையாற்றிய அவர், இது அரசாங்கம் செய்யும் ஒரு கீழ்த்தரமான செயற்பாடாகவே நாம் நோக்குகின்றோம். முன்னாள் சபாநாயகர் அசோக ரன்வலவின் விபத்தில் போலீசார் தங்களின் கடமையை சரியாக செய்யவில்லை என அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு அண்மையில் டித்வா சூறாவளியால் பல உயிர்கள் இழக்கப்பட்டு பாரிய சொத்து சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. அதற்கும் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அதிகாரிகளை குற்றம் சுமத்துகின்றனர். ஆனால் அவர்கள் அவதானம் தொடர்பில் ஏற்கனவே அறிவித்துள்ளதாக ஊடகங்களுக்கு தெரிவிக்கின்றனர்.
அதேபோல அண்மையில் மருந்து ஒவ்வாமையால் ஏற்பட்ட மரணம் தொடர்பில் கடந்த அரசாங்கத்தில் கொள்வனவு செய்யப்பட்ட மருந்து தொடர்பில் தங்களுக்கு அதிகாரிகள் அறிவிக்கவில்லை என்கிறார்கள். ஆனால் குறித்த மருந்து தொடர்பில் கண்டி வைத்தியசாலையில் செய்யப்பட்ட பரிசோதனைகளில் அதில் கிருமி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டு அந்த மருந்து தடை செய்யப்பட்டுள்ளது. அப்படி இருக்கும் சந்தர்ப்பத்தில் இந்த மருந்து எப்படி வழங்கப்பட்டது என வைத்தியர்களை குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் 323 கொள்கலன்கள் வெளியேற்றத்திற்கு சுங்க அதிகாரிகளை குற்றம் சாட்டினர். அரசாங்கத்தின் இயலாமையை அதிகாரிகள் மீது சுமத்துவதாகவே தோன்றுகின்றது என குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள குறை நிரப்பு பிரேரணைக்கு ஆதரவு வழங்கப்படும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அறிவித்தார். நேற்று நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே இவர் இந்த அறிவிப்பை விடுத்தார். பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்குரிய நிவாரண உதவி உள்ளிட்ட விடயங்களுக்காக அவசர நிதியாக 500 பில்லியன் ரூபாய் கோரும் குறை நிரப்பு பிரேரணை சபையில் நேற்று முன்வைக்கப்பட்டது. இது தொடர்பில் இன்று வாக்கெடுப்பு இடம்பெறவுள்ள நிலையிலேயே அதற்கு ஆதரவளிக்கப்படும் என்று சஜித் கூறினார். அத்துடன் பேரிடரால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அனைத்து உறுதிமொழிகளும் நிறைவேற்றப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இதற்காக வலுவானதொரு பொறிமுறை ஸ்தாபிக்கப்பட வேண்டும் எனவும் அனர்த்த முகாமைத்துவத்தை கையாள்வதற்கு தனி அமைச்சொன்று அவசியம் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டினார். முன்னாள் ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியின் நீண்டகால தலைவருமான ரணில் விக்ரமசிங்கவின் நிலைப்பாடு தென்னிலங்கை அரசியலில் பேசுபொருளாக மாறியுள்ளது. கட்சியின் தலைமைத்துவத்தை இளம் தலைமைக்கு வழங்கும் நிலைப்பாட்டிற்கு ரணில் வந்துள்ளமை அரங்கில் பெரும் மாற்றமாக விவாதிக்கப்படுகின்றது. ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி இணைவிற்கு தனது தலைமை தடையாக மாறினால் எந்நேரத்திலும் கட்சி தலைமை பதவியிலிருந்து விலக தயாராக இருப்பதாக ரணில் விக்ரமசிங்க அறிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் ஐக்கிய தேசிய கட்சிக்கும் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் இடையிலான ஒத்துழைப்பு குறித்து கலந்துரையாடப்பட்டது. அதே நேரத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் விவகாரங்களை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கையாண்டு வருகின்றார். எனினும் அந்த கலந்துரையாடல்களின் முன்னேற்றம் குறித்த அதிகாரப்பூர்வ அறிக்கை இன்னும் தனக்கு கிடைக்கவில்லை என ரணில் தெரிவித்துள்ளார். கலந்துரையாடல்களை மிக விரைவில் முடிக்க வேண்டும் எனவும் இனி அவற்றை இழுத்தடிக்க நேரமில்லை என ரணில் செயற்குழுவிற்கு அறிவித்துள்ளார். அடுத்த ஆண்டு முதல் அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒன்றிணைந்து அரசாங்கத்திற்கு எதிராக ஒரு வலுவான மக்கள் சக்தியை கட்டியெழுப்ப வேண்டும். இரு கட்சிகளும் இணைய வேண்டும் என்றுதான் விரும்புவதாகவும் குறிப்பிட்ட அவர், தான் தலைமை பதவியிலிருந்து விலகி சஜித் அல்லது வேறு ஒருவருக்கு தலைமைத்துவத்தை வழங்க வேண்டும் என்ற யோசனை முன்வைக்கப்பட்டு செயற்குழு அதை அங்கீகரித்தால் அதற்கு தான் இணங்கி செயற்படுவேன். அதற்கு தலைமையையும் விட்டுக் கொடுக்க தயார். நான் நீண்ட காலமாக கட்சி தலைமை பொறுப்பில் இருந்து வருகின்றேன். நாட்டின் மிக உயர்ந்த பதவியையும் வகித்து விட்டேன். மேலும் நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியை தீர்த்து வைத்து முற்பட்டேன். அதனால் தலைமை பதவியை விட்டுக் கொடுப்பது பெரிதல்ல. ஆனால் இது விரைவில் முடிவுக்கு வரப்பட வேண்டும் என ரணில் விக்ரமசிங்க செயற்குழுவிடம் மேலும் தெரிவித்துள்ளார்.
Colombo தேசிய வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷான் பெல்லன உடன் அமலுக்கு வரும் வகையில் பணியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். பொறுப்பு வாய்ந்த பதவியொன்றை வகிக்கும் அரசாங்க வைத்திய உத்தியோகத்தர் என்ற ரீதியில் தனது பொறுப்புகளை மீறி செயற்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மக்கள் மத்தியில் சர்ச்சைக்குரிய மற்றும் அமைதியற்ற சூழலை உருவாக்கும் வகையில் செயற்பட்டமை மற்றும் ஊடகங்களுக்கு அனுமதியின்றி கருத்து வெளியிட்டமை தொடர்பில் அவர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அரசு சேவை ஆணைக்குழுவின் சுகாதார சேவை குழுவின் செயலாளரின் உத்தரவுக்கு அமைய பதவி நீக்க கடிதம் உரிய நபருக்கு அனுப்பப்பட்டுள்ளது. பதவி நீக்கப்பட்ட வைத்தியரின் வசம் அரசாங்கத்திற்கு சொந்தமான ஏதேனும் பொருட்கள் இருந்தால் அவற்றை இலங்கை தேசிய வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் நாயகத்தினால் நியமிக்கப்படும் ஒருவரிடம் ஒப்படைக்க அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பணி இடைநிறுத்தப்பட்டுள்ள காலப்பகுதியில் அவர் நாட்டை விட்டு வெளியேறக்கூடாது எனவும் வசிப்பிடத்தில் ஏதேனும் மாற்றம் ஏற்பட்டால் அதனை தெரியப்படுத்த வேண்டும் எனவும் அந்த கடிதத்தில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நிதி மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்ட போது அவரின் உடல்நிலை ஆபத்தான நிலையில் உள்ளதாக வைத்தியர் ருக்ஷான் பெல்லன அறிவித்திருந்தார். ரணில் விக்ரமசிங்கவின் ஆதரவை பெற்ற வைத்தியர் தனது நன்றி விசுவாசத்தை வெளிப்படுத்தியதாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்திருந்தன. முன்னாள் ஜனாதிபதியை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்ட போதும் அவருக்கு உயிர் ஆபத்தான நிலையில் உடல்நிலை காரணமாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் அவசர பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் சபாநாயகர் அசோக ரன்வெலவின் முகத்தை நசுக்கினால் அரை போத்தல் சாராயம் எடுக்கலாம் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அசோக ரன்வெல அனர்த்தத்திற்கு மத்தியில் அனர்த்தம் ஒன்றை ஏற்படுத்திக் கொண்டுள்ளார். ஏற்கனவே அனர்த்தம் ஒன்றை ஏற்படுத்திக் கொண்டு சபாநாயகர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். தற்போது மீண்டும் ஒரு முறை அனர்த்தம் ஒன்றில் சிக்கிக் கொண்டுள்ளார். அவர் மது அருந்தியுள்ளாரா என பார்ப்பதற்கு பலூன் ஊதி பார்க்க தேவையில்லை. அவரது முகத்தை நசுக்கினால் அரை போத்தல் சாராயம் எடுக்கலாம். குடிப்பவரின் முகத்தை பார்த்து அவர் குடிப்பவரா இல்லையா என அறிந்து கொள்ளலாம். அதனால் ரன்வல எம்பிக்கு பலூன் ஊதி பார்க்க தேவையில்லை. அவர் குடிப்பவர்தான். அதனால் சட்டம் யாருக்கும் பொதுவாக இருக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என தெரிவித்துள்ளார்.